நண்பர்களே, உங்களை நீண்ட காலத்திற்கு பிறகு சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி. இன்றைய தினம் ஜாதகத்தில் ரஜ்ஜு யோகம் என்றால் என்ன என்பதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக நம்ம ஜாதகத்தில் ரஜ்ஜு பொருத்தம் பார்த்திருப்போம். ஆனால் ஜாதகத்தில் ரஜ்ஜு யோகம் என்ன என்ன அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம் இந்த பதிவில். லக்னம் அல்லது லக்னத்திலேயே கூட அனைத்து கிரகங்களும் ராகு கேதுக்களை தவிர மற்ற பெரும்பாலான கிரகங்கள் சர ராசியிலே அமையப்பெற்றால் அவை ரஜ்ஜு யோகம் என்று சொல்லப்படுகிறது. சர ராசிகள் என்றால் என்ன? அதாவது மேஷம், கடகம், துலாம், மகரம் இவை இந்த ராசிகள் அனைத்துமே சர ராசிகள் என்று அழைக்கப்படும். அதாவது நகரக்கூடியவை, நிலையான இருக்காது. ஸ்திரம் என்றால் நிலை, அதனால சரம் என்றால் நகர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு ராசிகள். மேஷ ராசி, கடக ராசி, துலா ராசி, மகர ராசி. இந்த ராசியில 7 கிரகங்களும், அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் இவையெல்லாம் அமைய பெற்றிருந்தால் இந்த ஜாதகர் ரஜ்ஜு யோகத்திலே பிறந்திருக்கிறார் என்று நாம் அறிந்து கொள்ளலாம். இந்த ரஜ்ஜு யோகம் இருந்தால் என்ன பண்ணணும்னா, வெளிநாடுகளில் போய் இவங்க வசிக்கக்கூடிய ஆற்றல், வெளிநாடுகளிலே போய் இவர்கள் தொழில் செய்யக்கூடிய ஆற்றல், வெளிநாடுகளிலே சென்று வேலை பார்க்கக்கூடிய ஆற்றல், வெளிநாடுகளிலே சென்று குடியுரிமை பெற்று அங்கேயே வசிக்கக்கூடிய ஆற்றல். இன்றைய உலகத்திலே தமிழர்கள் இல்லாத இடமே இல்லை, இல்லாத நாடுகளே இல்லை. எல்லா இடங்களிலுமே தமிழர்கள் இருக்கிறார்கள் இந்த ஐடி துறை வளர்ச்சி அடைந்த பிறகு. ஆகையால் வெளிநாட்டிலே போய் வேலை பார்க்கின்ற யோகம் இந்த ரஜ்ஜு யோகம் ஜாதகத்திலே அமையப்பெற்றால் கண்டிப்பாக இவருக்கு அமையும். வெளிநாட்டில் சென்று தொழில் செய்யலாம் அல்லது வேலை செய்யலாம். அதன் மூலியமாக பெயர், புகழ், செல்வம் எல்லாம் ஏற்றுவார்கள். இந்த யோகம் அமைந்த ஜாதகர்கள் வெளிநாடு அடிக்கடி பயணம், அப்படி வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகலைன்னா கூட அடிக்கடி பயணம் செய்து கொண்டிருப்பார்கள். விரைவான முடிவுகளை எடுக்கக்கூடிய தீர்க்க தரிசிகள். இந்த தலைவர் ஒரு வேலையில் இருக்கட்டும் சரி, தொழிலாக இருக்கட்டும் சரி, முக்கியமான முடிவுகளை முக்கியமான நேரத்தில் எடுக்கணும், கரெக்டான நேரத்தில் எடுக்கணும். அந்த தகுதியை இவர்களுக்கு விரைவாக ஒரு முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாம் இவர்களுக்கு புத்தியில சாதாரணமாக நல்ல அசாதாரண புத்தி கூர்மை இருக்கும். அதனால் முடிவுகளை டக்கு டக்குன்னு எடுப்பாங்க. இவங்க பரந்த மனப்பான்மை கொண்டவர்கள், பிராட் மைண்டட் பர்சன்ஸ். அதாவது வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு மிகவும் போராடுவார்கள். சரராசி அல்ல சர லக்னத்துல பாவ கிரகங்கள் இருந்தால் போராடி வெற்றி பெறுவார்கள். சுப கிரகங்கள் இருந்தால் நல்ல எளிதாக வாழ்க்கையிலே வெற்றி பெறுவார்கள். இந்த ஜாதகம் பார்க்கும்போது அபூர்வ ஜாதகம். இந்த சரராசியிலே ரஜ்ஜு யோகம் பெற்று எல்லா கிரகங்களும் 7 கிரகங்களும் அமைப்பட்டால் இது ஒரு எல்லா ஜாதகத்திலுமே அமையாது, மிக ரேராக அரிதாக அமையக்கூடிய யோகம். இந்த லக்னாதிபதியும் இதுல என்ன பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியும் ஜீவனாதிபதியும் 1 10 குறிகள் சரராசியை அமையும் போது இதுல வாழ்க்கையில வெற்றி, செல்வம், செல்வாக்கு இவையெல்லாம் ஏற்படும். எந்த நேரத்திலும் இவர்கள் டிராவல் பண்ணக்கூடிய, பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பிளைன்ல தான் இருப்பாங்க, டிராவல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனால ஒவ்வொரு ஊர்லேயும் போய் அங்கேயும் டிராவல் பண்ணிட்டு இருப்பாங்க. சொந்த தொழில் நிமித்தமாகவோ சொந்த தொழில் வேலை நிமித்தமாகவோ வெளிநாடு, உள்ளூர், வெளியூர் இப்படி டிராவல் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகர்களுக்கு இருக்கும். நல்ல அருமையான ஜாதக அமைப்பு. இந்த யோகம் அமைப்பட்டவர்கள் வாழ்க்கையில பெரிய லெவலுக்கு வராங்க. வெளிநாட்டில் சென்று தொழில் செய்யக்கூடிய ஆற்றல், வெளிநாட்டில் சென்று வேலை பார்க்கக்கூடிய ஆற்றல், வெளிநாட்டில் நிரந்தர குடியுரிமை பெற்று அங்கே தங்கிவிடக்கூடிய ஆற்றல், அடிக்கடி பிளெயின்ல ஆகாய விமானத்தில் பறக்கக்கூடிய அதிர்ஷ்டக்காரர்கள் இவர்கள். இந்த ரஜ்ஜு யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதா என்பதை பாருங்கள். மேலும் விவரங்களுக்கு என்னுடைய தொலைபேசி எண் 7904719295 அணுகலாம். நன்றி, மிக்க நன்றி, வணக்கம்.